எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The greatest religion is to be true to yourself. அதாவது மிகப்பெரிய மதம், மிகப்பெரிய நல்லொழுக்கம் என்று எதை சொல்லலாம் என்றால், நீ உனக்கு உண்மையாக இருப்பது, உனது மனசாட்சியின்படி நடந்து கொள்வது, யாருக்கும் உன் மனசாட்சியை தவறு என்று சொல்வதை செய்யாமல் இருப்பது, யாருக்கும் கெடுதல் எண்ணாமல் இருப்பது, யாருக்கும் கெடுதல் செய்யாமல் இருப்பது, யாருக்கும் கெடுதல் பேசாமல் இருப்பது, இப்படி வாழ்ந்து வருவதே மிகப்பெரிய நல்லொழுக்கம் என்கிறார் vivekanandar அவர்கள். உண்மைதான். நமது மனது எது தவறு என்று சொல்கிறதோ, நமது மனது எதை கெடுதல் என்று சொல்கிறதோ அவைகளை செய்யாமல், அவைகளை பேசாமல், அவைகளை எண்ணாமல் இருந்தாலே அதைவிட மிகப்பெரிய நல்லொழுக்கம் என்று உலகில் எதுவும் இருக்க முடியாது. இதைத்தான் vivekanandar சொல்கிறார். கிரேட்டஸ்ட் religion என்று சொல்வது மதத்தை சொல்வதல்ல, நல்லொழுக்கத்தை சொல்கிறார். நாம் மனசாட்சியின்படி நாம் மனதிற்கு எந்த துரோகமும் செய்யாமல் வாழ்ந்தாலே போதும். அது சமுதாயத்திற்கு துரோகமாக இருக்க முடியாது, அது அடுத்தவர்களுக்கு கெடுதலாக இருக்க முடியாது. அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்வதை மனசாட்சி ஏற்றுக்கொள்ளாது. எனவே நான் நமது மனதின்படி, நமது மனசாட்சியின்படி, நமக்கு உள்ளே இருக்கும் நமது மனதின்படி நமது ஆத்மாவை நடந்து கொண்டால் அதுவே மிகப்பெரிய நல்லொழுக்கமாக மாறும் என்று vivekanandar கூறுகிறார். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.